Hi friends, welcome to girinivashVlog. இந்த வீடியோவில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் ஒரு பூச்சி தொல்லை அதிகமாகிருச்சு. வெள்ளை பூச்சி, அது செம்பருத்தி செடியில் அதிகமாக இருக்குது. அதுக்காக ஒரு கட்டமும் அதிகமாக இருக்குது, சிகப்பரும்பு இதெல்லாம் எறும்பு தொல்லை அதிகமாக இருக்குது. அதனால் நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வேப்பிலை மருந்து தான் தெளிக்க போகிறோம். அதுக்கு எப்படி பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நல்லா ஒரு கொத்து வேப்பிலை நிறையா எடுத்துக்கணும். அதை நல்லா அலசி எடுத்து வச்சுக்கணும். இந்த வேப்பிலையெல்லாம் நல்லா உருவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு பக்கெட் தண்ணிக்கு ஒரு பக்கெட் ஃபுல்லாக ஒரு 10 லிட்டரு பிடிக்கிற மாதிரி எடுத்து நல்லா தண்ணியில் இந்த வேப்ப அரைச்சதை நல்லா ஊற வச்சிடணும். காலையிலே இதை செஞ்சு வச்சிடணும். நல்லா தண்ணி ஊற்றி ஃபுல்லாக ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடணும். காலையில் இதை செஞ்சு வச்சிடணும். சாயங்காலம் ஃபுல்லாக நல்லா ஊறணும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி சாயங்காலமாக ஒரு 6 மணி போல் நம்ம எடுத்து செடிங்களுக்கு இதை ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது அதில் வெள்ளை பூச்சி தொல்லையெல்லாம் இருக்காது. அதிகமாக பூச்சி இருந்துச்சுன்னா வாரத்தில் 3 நாள் பண்ணணும். ஓரளவுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் வாரத்தில் 2 நாள் பண்ணியிருந்தேன். 2 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி அடிச்சும் விடலாம், இல்லைன்னா கையில் தெளித்து விட்டுடலாம். அப்படியே அடித்து விட்டுட்டு ஒவ்வொரு கப்பு கொஞ்சமாக செடிங்களுக்கும் ஊற்றி விட்டுறலாம். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது வெள்ளை பூச்சி கட்டெரும்பு வர்றதில்ல. இது ரொம்ப நிறையா இருந்துச்சு. நானும் இது பல இது பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் போகவே இல்லை. அப்புறம் இந்த இது பண்ணி பார்த்தேன், வேப்பிலை இதை அடித்து பார்த்தேன், நல்லாவே குறைஞ்சிருக்கு. அதான் உங்களோட இதை ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் வெள்ளை பூச்சி எறும்பு தொல்லையெல்லாம் இருந்துச்சுன்னா, மாவு பூச்சி இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். வாரத்தில் 2 நாள், அதிகமாக இருந்தால் 3 நாள், இல்லைன்னா 2 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படியே குறைஞ்சிரும். இது மாதிரி நான் 2 தடவை செஞ்சிருந்தேன். இது 2ஆவது நாள். இயற்கையாகவே இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு செடிங்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.